பொறுக்க முடியாத தெய்வாட்கள் பரந்தாமன் நினைத்து புலம்பினார்கள்.
ஆமா. சரி.
பார்த்தா திருமால்.
சரி.
அப்படி தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய சக்கராயுதம் அதை சுழட்டி வீசினார்.
அது பாதாள உலகத்தில் இருக்கக்கூடிய அசுரனுடைய தலையெல்லாம் அறுத்து வந்தது கண்ணனுடைய சக்கராயுதம்.
அப்படி தலையறுத்து வரக்கூடிய சமயம், அதே குலத்தில் பிறந்த பிரம்மகனி என்று சொல்லக்கூடிய பெண்கொடியாள் பரந்தாமனுடைய சக்கராயுதம் அதை கண்டவுடனே கரமெடுத்து வணங்கி நின்றாள்.
சரி. சரி. ஆக. சரி. சரிதான்.
அதான் சொல்வார்கள், கும்பிட்டவரை
அம்மா. கொலை செய்யக்கூடாது என்று சொல்வார்கள்.
சரி என்று சொல்லிக்கிறாங்க.
சரி.
பரந்தாம சக்கராயுதமானது பிரம்மகன்னி பெண்குடியாளை கொல்லவில்லை.
அம்மா. சரி.
இந்த பிரம்மகன்னி பெண்குடியாள் கர்வுற்று இருந்தார்கள்.
ஆஹா. சரிதான்.
மாதம் சரி ஆனபோது மங்கையருக்கு மெயினோக அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
ஆமாம்மா. சரி. அப்படி போடு.
எப்படி போடணும்?
இப்படி.
குடும்பத்தை ஒட்டி குடும்பத்தை ஒட்டியும் பெயர் நாம சூட்டினார்கள்.
சரி. சரி.
குலம் பிரம்மகுலம், குடும்பம் ராட்சத குடும்பம்.
அம்மா. சரி.
அப்படி இருந்தால் இந்த குழந்தைக்கு பிரம்ம ராட்சதன்.
சபாஷ்.
எந்த ஒரு குழந்தையா இருந்தாலும் ஒரு பெயரும் வச்சுட்டு விடக்கூடாது.
அம்மா. அப்ப ஒரு பேரும் நம்ம வச்சுட்டு விட்டோம்னா ஊர்காரங்களாம் சேர்த்து இன்னொரு பேர் வைப்பாங்க.
கண்டிப்பா. இன்னும் ஒரு பெயர் வல்லரக்கன்.
சபாஷ். சேர்த்து பார்க்கின்ற பொழுது பிரம்ம ராட்சதன் என்று சொல்லக்கூடிய வல்லரக்கன்
என்று பொருத்தமான பெயர் நாம சூட்டி சிறப்புடனே பிரம்மகன்னி பெண்குடியாள் வளர்த்து வருகின்றார்.
சரி. சரிதான்.
இந்த வல்லரக்கன் எப்படி வளர்ந்து வருகின்றான் பாருங்கள்.
எப்படி வருகின்றான்?
நாளும் ஒரே நல்ல மேனியுமாய், பொழுதும் ஒரே நல்ல வண்ணமுமாய், வளரும் பிறை நல்ல சந்திரனை போல், சந்திரனை போல்
சந்திரனை போல், சந்திரனை போல்
வளர்ந்து வாரான் வல்லரக்கன்.
வளரும் பிறை நல்ல சந்திரனை போல்
சந்திரனை போல்
வளர்ந்து வாரான் வல்லரக்கன்.
ஒரு வயது நல்ல இரு வயது, குற்றம் ஒன்று நல்ல வயதாகி, நான்கானே நல்ல திருவயது,
திருவயதில்,
திருவயதில்
திருவயதில்
நடந்து ஓடி விளையாடி
நான்கான நல்ல திருவயதில்
திருவயதில்
நடந்து ஓடி விளையாடி.
பிரம்மராட்சதனாய் வல்லரக்கன் சிறப்புடனே வளர்ந்து வருகின்றான்.
சரி. ஆமா.
நாளும் ஒரு மேனியுமாய் பொழுது ஒரு வண்ணமுமாய் வளரும் பிறை சந்திரனை போல் வளர்ந்து வருகின்றான்.
சரி. சரி.
வயது பாருங்கள்.
ஆமா.
1 தொட்டு 5 வயதானது.
சரி.
5 வயது ஆன உடனே ஆசானிடத்திலே கல்வியை கற்று வரும்படி சொல்லி அனுப்பி வைத்தார்கள்.
சரி.
சரி.
அழகாகவே அண்ணாவிடத்திலே சேர்ந்து கல்விதனை கற்று வருகின்றான்.
ஆமா. ஆஹா.
அறிவோம் என்ற பாடங்களை தெளிவாகவே கற்று வந்தார்.
சரிதான்.
அது மட்டுமல்ல, ஆனையற்ற குதிரையற்ற மல்லடவு சிலம்பு தொழில்,
கத்தி சண்டை, கம்பு சண்டை, வாள் சண்டை, அடி சண்டை, பிடி சண்டை, குத்து சண்டை, பிடி. சபாஷ்.
இவனுக்கு வயது 16 முடிந்து 17 பிறந்தது.
சரி.
நல்ல பாருங்கள்.
பாசமான வயசுமா.
மோசமான வயசு.
ஆமா.
அடி வாங்குற வயசு.